Welcome to Thanga Thamizhachi. அஸ்ஸலாமு அலைக்கும். உங்கள் அன்பு சகோதரி ஃபரிதா பானு. இன்றைய சமையல் இன்னைக்கு எங்களுக்கு ஆர்டர் வந்திருக்குது. கருப்பு கவுனி வெயிட் லாஸ் மிக்ஸுக்கு எங்களுக்கு ஆர்டர் கிடச்சிருக்கு. அதுக்கான பொருட்களை வாங்கியிருக்கோம். எங்களுக்கு நாங்கள் போட்ட வீடியோ பார்த்து எங்களுக்கு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. இப்போ ஒரு எட்டு எட்டு கிலோ வரைக்கும், எட்டு பத்து கிலோ வரைக்கும் நாங்கள் ரெடி பண்ணுறதுக்காக பொருள் வாங்கியிருக்கோம். அது என்னென்ன பொருள் போட்டு நாங்கள் செய்கிறோம் இப்போ சொல்கிறோம். கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, காட்டு யானம், கருங்குருவை, பூங்கார் அரிசி, கொள்ளு, பார்லி, சிறுபருப்பு. இது அத்தனையும் நல்லா கழுவி வெயிலில் காய வச்சு நல்லா வறுத்துட்டு நாங்கள் பவுட்ரு பண்ணி இந்த மாதிரி பேக்கெட்டுகளில் போட்டு தரோம். உங்களுக்கு நம்ம பேக் பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு கருப்பு கவுனி வெயிட் லாஸ் உங்களுக்கு கருப்பு கவுனி வெயிட் லாஸ் மிக்ஸ் வேணும்னா எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ஆர்டர் போடுங்க. உங்களுக்கு weight loss mix weight loss mix வேணுமா, ஹெல்தி மிக்ஸ் வேணுமா, எதுனாலும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஆர்டர் போட்டிங்கன்னா நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக வாங்கி இந்த மாதிரி நாங்கள் செஞ்சு வைக்கிறது. இப்போ பார்த்தீங்க இல்லையா, ஆர்டர் வந்தோடனே எவ்வளோ ஆர்டர் கிடைக்குதோ அவ்வளோ தகுந்த மாதிரி நாங்கள் பொருள் வாங்கி ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு கொடுக்குறோம். நீங்கள் ஆர்டர் போட்டதுக்கப்புறம் நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக வாங்கி செஞ்சு கொடுப்போம். நீங்கள் காண்டாக்ட் பண்ண வேண்டிய number eight zero one five one double six five zero three. காட்டு யானம் நல்லா வருதா? கருங்குருவை பாதி பாதியாக போட்டு வறுத்துக்கடா, நிறைய இருந்தால் வறுக்க கஷ்டமாக இருக்கும்.
அப்படியா? சரிம்மா.
மிளகா கார மிளகாத்தூள் அவ்வளோதான், மேலே கலக்கும்.
அது நல்லா ஃபோக்கஸ் பண்ணி எடுக்கணும்.
ஏன்னாக்கா வெயில வெயில் வெயில
இதுல இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு இது இருக்கு.
கிடையாது,
பேர் அவங்கன்னு சொல்லுவாங்க. இந்தாங்க தூக்கிருக்கேன் நீங்க.
இப்போ நீங்கள் தப்பு பண்ணீங்க, நீங்கள் என்ன தப்பு பண்ணீங்க? ஏற்கனவே நான் போட்டது கார மிளகாத்தூள் தான் போட்டிருக்கேன். நல்லா காரம் தான் நான் போட்டது. போட்டவங்களாம் வாங்கி குடிச்சிட்டு வெள்ளையாயிட்டாங்க. அது டயட் ட்ரிங்க் ஆக்சுவலாக.
ம்.
காஷ்மீரும் அரை கிலோவா? காஷ்மீர் கால் கிலோ, முழு மிளகாய் பொடி கால் கிலோ. என்ன
பிடித்த நாள் முதல்.
கொள்ளு மொத்தமாக வறுக்க முடியாது, பாதி பாதியாக கொட்டி வறுத்துக்கலாம். ம் நல்லா வறுந்துச்சு, நல்லா பொன்முருளாயிடுச்சு. கொள்ளு கொள்ளு நல்லா நல்லா பொன்முருளாயிடுச்சு. இப்போ எடுத்துடலாம். சிறுபருப்பு நல்லா பொன்முருவலாக வறுத்துக்கணும். இதையும் சிறுபருப்பு நல்லா பொன்முருவலாக வறுத்துட்டோம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். சிறுபருப்பு, பார்லி இதையும் நல்லா பொன் நிறமாக வறுத்துக்கலாம். ம் பார்லி நல்லா பொன் முருவலாக வறுந்துச்சு. பார்லி பொன் முருவலாக வறுந்துருச்சு, நான் எடுத்துடலாம். இப்படி இருந்த கருப்பு கவுனியை தான் இப்படி வறுத்துருக்கோம். இந்த அளவுக்கு நல்லா வறுக்கணும். மணல் மாதிரி சவுண்டு, மணல் கடாயில் வறுத்தோம்னா மணல் மாதிரி இருக்கணும் சவுண்டு. அப்போ தான் நல்லா வறுந்துருக்க அர்த்தம். நல்லா பொரிஞ்சிருக்கு பாருங்க. ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் காட்டுறேன் பாருங்க. இப்படி இருந்த கருப்பை இப்படியே வறுத்துருக்கோம். இப்போ நல்லா வறுந்துருச்சு, அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். பொருளை வறுத்து எடுத்துட்டோம். இப்போ ஒரு ஒரு பொருளை எல்லாம் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாம் ஒன்றா சேர்த்துக்கலாம். கருப்பு கவுனி நல்லா வறுத்து எடுத்துட்டேன். இப்போ அதில் கொள்ளு சேர்க்குறேன். நல்ல வறுத்த பார்லி, அதுக்கப்புறம் நல்ல வறுத்த சிறுபருப்பு, நல்ல வறுத்த காட்டு யானம், நல்ல வறுத்த மாப்பிள்ளை சம்பா, கருங்குருவை. போன முறை இதே தான் போட்டேன். ஆனால் இந்த முறை எக்ஸ்ட்ரா ஒரு பொருள் சேர்த்துருக்கேன். அது என்னன்னா பெண்களுக்கு ரொம்ப நல்லது. அது பூங்கார் அரிசின்னு வாங்க. அந்த பூங்கார் அரிசியை இந்த முறை எக்ஸ்ட்ராவாக சேர்த்துருக்கேன். இந்த முறை நம்ம மிக்ஸில் எக்ஸ்ட்ரா சேர்க்கப்பட்டது பூங்கார் அரிசி. ரொம்ப பெண்கள் பெண்களுடைய பிரச்சனைகளுக்கு ரொம்ப தீர்வு கொடுக்குற ஒரு அரிசி பூங்கார் அரிசி, அதையும் சேர்த்துருக்கோம். இப்போ இதே கூட நல்ல வறுத்த ஏலக்காய். இந்த அரிசியெல்லாம் உங்களுக்கு வீடியோவில் பார்க்குறதுக்கு ஒரே கலராக கூட தெரியலாம், ஆனால் வேறு வேறு அரிசி. கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, காட்டு யானம், கருங்குருவை, பூங்கார் அரிசி இதெல்லாம் போட்டு நம்ம இப்போ கஞ்சி பண்ணுறோம். இப்போ நாங்கள் மிஷினில் போய் அரைச்சிட்டு வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த கரு கருப்பு கவுனி மிக்ஸ் எல்லாம் வறு எட்டு கிலோ பொருள் வறுத்தோம் இல்லையா, வறுத்துட்டு நல்லா மிஷினில் கொடுத்து நைஸாக அரைச்சிட்டோம். இப்போ நல்லா காற்றார வச்சுட்டு இருக்கோம். அரைச்சிட்டு வந்து ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. சரி, நல்லா சூடு போனதுக்கப்புறம் பேக் பண்ணால் நல்லாயிருக்கும்னு நல்லா காத்தார வச்சுருக்கோம். இதுக்கு மேலே பேக் பண்ணிக்கலாம். இப்போ அரைச்ச மாவை பேக் பண்ணிக்கலாம். போன தடவை கருப்பு கவுனி ஹெல்தி டயட் மிக்ஸ் பண்ணும்போது பார்த்துருப்பீங்க. கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, கருங்குருவை, காட்டு யானம் இந்த மாதிரிலாம் போட்டிருப்பேன். இந்த தடவை எக்ஸ்ட்ரா ஒன்று போட்டிருக்கேன். எக்ஸ்ட்ரா என்ன அரிசி போட்டிருக்கேன் போன தடவை விட இந்த தடவை பூங்கார் அரிசி. பெண்களுடைய கர்ப்பப்பை பிரச்சனை, மாதவிடாய் பிரச்சனைக்கெலாம் பெண்களுடைய பல பிரச்சனைகளுக்கு அது தீர்வுன்னு சொல்கிறாங்க. அதுக்காக அதையும் தேடி வாங்கி போட்டிருக்கேன். இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ராவாக பூங்கார் அரிசியும் சேர்த்துருக்கேன். அது அது பேசுங்க,
அடுத்தது இதுல
அதை கொடுத்துட்டு அடுத்தது ஆரம்பி.
இந்த கருப்பு கவுனி வெயிட் லாஸ் மிக்ஸ் போன தடவை போட்டேன் இல்லையா, அது பார்த்துட்டு இப்போ ஆர்டர் வந்திருக்குது ஒரு எட்டு கிலோ. அதுக்காக இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்கோம். வெயிட் லாஸ் பண்ண நினைக்கிற நினைக்கிறவங்களுக்கு இந்த மிக்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது கால் கிலோ பேக்கெட்டுங்களை போடுறோம். போன தடவை போட்டிருந்த பொருள்
இந்த கருப்பு கவுனி வெயிட் லாஸ் மிக்ஸ் வேணுன்றவங்க இந்த ஸ்க்ரீனில் நம்பர் போட்டிருக்கோம், eight zero one five one double six five zero three. இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஆர்ட்ரு போடுங்க. வாட்ஸ்அப்பில் சில பேர் ஆர்ட்ரு போட தெரியலன்றீங்க. வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சா கூட நாங்கள் உங்களுக்கு பொருள் அனுப்பிச்சிடுவோம். அதுக்கப்புறம் இந்த கருப்பு கவுனி வெயிட் லாஸ் மிக்ஸில் இப்போ இந்த பொருளெல்லாம் என்னென்ன பொருள்லாம் போட்டிருக்கேன் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இதெல்லாம் போட்டு இது வெயிட் லாஸ் மிக்ஸ் தானே கொடுத்துருக்கோம். இன்னும் சில பேர் எனக்கு மாதமாக இருக்கவங்க, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க, சின்ன பிள்ளைங்க, ரெண்டு வயசு மூணு வயசு பிள்ளைங்களாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த வெயிட் லாஸ் மிக்ஸ் கொடுக்க முடியாது இல்லையா. ஆனால் கருப்பு கவுனியில் ஹெல்த்தியாக எங்களுக்கு பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி சில பொருள்லாம் சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த கருப்பு கவுனியும் இன்னும் ஹெல்த்தி மிக்ஸ் இன்னும் ஒன்று பண்ணியிருக்கேன் இல்லையா, அதையும் சேர்த்த மாதிரி பண்ணி கொடுங்க. இந்த கொள்ளு போடாமல் பார்லிலாம் போடாமல் எனக்கு பண்ணி கொடுங்கன்னு இருக்காங்க. இன்ஷால்லா நெக்ஸ்ட்டு அது பண்ணலான் இருக்கேன். அந்த மாதிரி சில பேர் வந்து மாதமாக இருக்கவங்களோ இல்லை சின்ன பிள்ளைங்களுக்காகவோ இந்த கொள்ளெல்லாம் சேர்க்காம வெயிட் லாஸ் ஆகாமல் கருப்பு கவுனியில் ஹெல்த்தியான மிக்ஸ் வேணுமா அதுவும் கேளுங்க, அதுவும் நாங்கள் பண்ணித்தரோம். அது வேணுன்னா கூட ஆர்டர் போடுங்க. இதே நம்பரில் ஆர்டர் போட்டிங்கன்னா இதே நம்பரில் வாட்ஸ்அப்பில் வாட்ஸ்அப்பில் ஆர்டர் போடுங்க. போட்டிங்கன்னா நீங்கள் கேட்டதுக்கப்புறம் நீங்கள் என்ன கேட்குறீங்களோ எப்படி கேட்டாலும் பண்ணி கொடுக்குறோம். வெயிட் லாஸ் பண்ணுற மாதிரி கொள்ளெல்லாம் போட்டு எங்களுக்கு வெயிட் லாஸ் இல்லாமல் வெறும் ஹெல்த்தியாக வேணும், இந்த இந்த பொருள்லாம் போட்டு வேணும், இந்த கருப்பு கவுனி நீங்கள் என்னென்ன அரிசியெல்லாம் போடுறீங்க எக்ஸ்ட்ராவாக அதெல்லாம் போட்டு எங்களுக்கு பண்ணி வேணும், என்ன கேழ்வரகெல்லாம் போட்டதுனால வேணுன்னா கூட அந்த மாதிரியும் பண்ணித்தரோம். அதுக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் என்ன வேணும்னு வாய்ஸ் மெசேஜில் அனுப்புங்க, நாங்கள் பண்ணித்தரோம். எங்கள் வீடியோக்கள் சமையல்கள் சமையல்லாம் முதல்ல பண்ணிகிட்டு இருந்தேன், இப்போது பொருட்கள் தயாரிச்சிட்ருக்கேன். இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு எங்களுடைய பொருட்களை வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டினியூட்டாக வாங்குவீங்க. பிடிக்கும் உங்களுக்கு என்னுடைய பொருளை பொருட்களை யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா. நீங்கள் ஒரு தடவை வாங்கி பாருங்கள், உங்களுக்கு தெரியும். இந்த வெயிட் லாஸ் மிக்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு வெயிட்டு குறைக்கணும் நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மிக்ஸ் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேறு இன்னும் நிறைய மசாலாக்கள் நாங்கள் போட்டிருக்கோம், அதையும் பாருங்கள். எங்கள் வீடியோக்களை பார்த்தீங்கன்னா தெரியும் என்ன மசாலா போட்டிருக்கேன். நீங்கள் என்ன மசாலா வேணுமோ அதை வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணிக்கலாம். இதில் ஏதாவது நிறை குறைகள் இருந்தால் கூட நீங்கள் எங்களுக்கு கமெண்ட்ஸில் சொல்லலாம், வாட்ஸ்அப்பில் சொல்லலாம், நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். நெக்ஸ்ட்டு நான் சொன்ன மாதிரி இந்த இந்த இதுலேயே இந்த கஞ்சிலேயே வெயிட் லாஸ் பண்ணாத பவுடரும் பண்ணித்தரோம். அடுத்தடுத்து என்ன வருது நாங்கள் வீடியோக்களை போடுறோம். நன்றி, thank you.